ரோமர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது தேவன் தம்முடைய ஜனத்தை தள்ளி விடவில்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய ஜனத்தை ஒருபோதும் தள்ளிவிடவில்லை. அவர்களை தண்டனைக்குட்படுத்தினார், ஆனால் முற்றிலும் அவர்களை அழித்து விடவில்லை. ஒரு பங்கை மீதியாக வைத்து கொண்டே வருகிறார். இஸ்ராயேலின் இரட்சிப்பின் காலம் இனி வருகிறதா இருப்பதனால் அதுவரையிலும் புறஜாதியாரை மீட்டெடுக்கும்படியாக தேவன் தமது திட்டத்தை விரிவாக்கம் செய்தார். அப்பொழுது இஸ்ராயேலர் ரட்சிக்கப்படுவதற்கான ஒரு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலம் வரையிலும் தேவன் தம்முடைய திட்டத்தை கிடப்பில் போடாதபடிக்கு அந்த திட்டத்தை கொண்டு புறஜாதியாராகிய நம்முடைய ஜனங்களை எல்லாம் மீட்டெடுக்கும்படியாய் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதன் மூலமாக புறஜாதி மக்களிலிருந்து தேவன் ஜனங்களை மீட்டெடுத்து சபையாக எழுப்பி கொண்டு வருகிறார். எல்லா இடங்களிலும் ஆண்டவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இயேசுவே எங்கள் ஆண்டவர், இயேசுவே எங்கள் இரட்சகர், இயேசுவே எங்கள் மீட்பர், இயேசுவே தெய்வம் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பெருங்கூட்ட மக்களை ஆண்டவர் சேர்த்து கொண்டே வருகிறார். எதுவரையிலும் இது நடக்கும் என்றால் இஸ்ராயேலருடைய மீட்பின் காலம் குறிக்கப்பட்டிருக்கிற நாள் வரையிலும் இந்த புறஜாதியாருடைய மீட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும்.